தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 4:42 மணி வரையிலும் ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 3:54 மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 3:54 மணி வரையிலும் விசாகம், அதற்கு மேல் அனுஷம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிர பகவான் குருவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் அமையும். நின்று போன வேலைகள் மளமளவென்று முடியும். இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், உயர் அதிகாரிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இவற்றுக்கும் நல்ல தீர்வை காணலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு மிகவும் ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், அவர்களினுடைய படிப்பு, கல்வி, ஆரோக்கியம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இன்று அதற்கு ஒரு நல்ல தீர்வையும் நீங்கள் காணலாம். ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் அமையும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் திடீர் பிரயாண யோகங்களும் மற்றும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய பிரயாணங்களும் இன்று உங்கள் முயற்சிகளால் வெற்றி அடையும். இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றி அடையலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பாக ரோகிணி மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய ஆரோக்கியத்தில் கடந்த வாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் இன்று அதற்கான ஒரு நல்ல தீர்வும் மற்றும் அவர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைவதனால் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். மிதுன ராசி நேயர்கள், இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இவர்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். இருந்த போதிலும் சந்திரன் சுக்கிரன் குரு இவர்களுடன் சஞ்சாரம் செய்வதனால் சில மன போராட்டங்கள் இருக்கலாம்.
இன்று புத்தியை கேட்டு முடிவெடுப்பதா மனதை கேட்டு முடிவெடுப்பதா அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கும். இது அதிகம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கே பொருந்தும். இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்களினுடைய சொந்த முடிவுகள் அல்லது குடும்பம் சார்ந்த முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் மற்றவர்களின் அறிவுரைகளை கேட்டு இன்று முடிவெடுப்பது சிறப்பு. குறிப்பாக பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். மேலும் இன்றைய நாளில் படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் மன சஞ்சலங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்திற்கு மேல் தீரும். இன்று சற்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, இவர்களுடன் நல்ல ஒரு கேளிக்கை இருப்பது, விருந்துண்ணுவது, இப்படிப்பட்ட சில செலவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் தரலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பண விவகாரங்களால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக இன்று ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கணும் என்றால் பகல் நேரத்திற்கு மேல் தொடங்குவது உங்களுக்கு நல்லபடியாகவே துலங்கும். புதிய வியாபார முயற்சிகள், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, இப்படிப்பட்ட உங்களினுடைய முயற்சிகள் இன்று எந்த வகையில ஆரம்பித்தாலும் அந்த ஆரம்பம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தருவதாகவே அமைகிறது. ஏகாதசி திதியான இன்றைய நாளில் பெருமாள் ஆலயத்தில் 11 தீபங்கள் லாபத்தில் ஏற்றி உங்களினுடைய கிரக தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்த போதிலும் இன்றைய நாளில் ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வை காணலாம். 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக சனி பகவான் அமர்ந்திருந்து பலவிதமான குழப்பங்களை பல மாதங்களாக கொடுத்திருக்கலாம் குடும்ப விவகாரங்களில். குடும்பக்காரக்கன் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பதும் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களிலும் குழப்பங்கள் இருக்கும். கூடவே சூரிய பகவான் கேதுவுடன் 12ஆம் இடத்தில் இருந்து நித்தமும் தூக்கமின்மையை கொடுப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள்.
இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றும் சந்திக்கக்கூடிய நபர்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளினுடன் இருக்கக்கூடிய கலந்துரையாடல் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கும். மருத்துவ செலவுகள் குறையும். இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு லாபத்தை தரும். பல நாட்களுக்கு பிறகு இன்று மன நிம்மதியும் நல்ல ஒரு தூக்கமும் மற்றும் நண்பர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு சற்றே சின்ன சின்ன மனவேதனைகள் காலை வேளையில் வந்து போகலாம். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் வரலாம். களத்திரக்காரக்கன் செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே வாக்குவாதங்கள் வந்திருக்கலாம். 2-3 மாதங்களாகவே கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பண விவகாரங்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களினால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் தீர்வுகளை பார்க்கலாம். இன்று நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களின் உதவி உங்களுக்கு சிறந்தது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பதனால் கூடவே சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரமும் குலதெய்வத்தை இன்று பிரார்த்தனை செய்தால் உங்கள் குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. நீண்ட காலமாக உங்களினுடைய முயற்சிகள் இன்று மாலை நேரத்தில் நல்லபடியாக முடிவடையும். பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் சற்று ஒதுங்கி இருப்பது நல்லது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் பண விவகாரங்களில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது மற்றவர்களுக்காக நீங்கள் பணம் வாங்கி கொடுப்பதோ இதிலேயும் தலையிடாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம், சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்து உங்களுக்கு கஜகேசரி யோகமாக அமைந்தாலும் கூட கூடவே சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் அமைந்திருக்கிறது. 8ஆம் இடத்தில் புத பகவானும் சஞ்சாரம் செய்வதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று கிரகங்களால் கணவன் மனைவி ஒற்றுமையில் சற்று ஒற்றுமை பாதிக்கலாம். உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் இன்று புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் காதலர்களுக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்கள் வந்து போகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகளும் வரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும்.
பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் குழந்தைகளுக்காக நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்த மருத்துவ செலவு செய்பவர்களுக்கும் இன்று அதற்கான நல்ல தீர்வுகளும் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பார்க்க மனதிற்கு சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படும். காதலர்களுக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். இன்றைய நாளில் ஒரு மன நிறைவும் மன நிம்மதியும் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. குழந்தைகளினுடைய திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் இன்றைய நாளில் நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். ராசியில் ராகு பகவானும் 5ஆம் இடத்தில் குரு சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இன்று உங்களுக்கு குரு சந்திர யோகம் அமைந்திருக்கிறது. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சொத்து விவகாரங்கள், பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டிலிருந்து வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளை பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு தன லாபம் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று முடிவாகும். மீனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 4ஆம் இடத்தில் குரு பகவானின் அமைப்பு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த சொத்து விவகாரங்கள் இதில் பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வை பார்க்கலாம். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.